அனைவருக்கும் வணக்கம். மதுரை அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யனை ஆதரித்து ரேஸ்கோர்ஸ் மைதான வளாகத்தில் நடைபயிற்சி மேற்கொள்பவர்களிடம் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு, வேட்பாளர் ராஜ் சத்யன், தமிழ் மாநில Congress முன்னாள் எம்எல்ஏ ராஜேந்திரன் உள்ளிட்டோர் வாக்கு சேகரித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த அமைச்சர் செல்லூர் ராஜு, ப சிதம்பரம் மத்திய அமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. ப சிதம்பரம் நினைத்திருந்தால் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். உப்பிற்கு கூட பயனில்லாத உதவாக்கரையாக ப சிதம்பரம் இருந்திருக்கிறார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் நிறைவேற்ற முடியாத பல்வேறு திட்டங்களை தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். கூட்டுறவு சங்கத்தில் ஐந்து சவரன் அடகு வைத்த நகைக்கடனாக இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி கடன் வழங்கியுள்ள நிலையில் அதனை தள்ளுபடி செய்வதாக மு க ஸ்டாலின் கூறுவது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பது போன்று உள்ளது என திமுக தலைவர் மு க ஸ்டாலினை கிண்டல் செய்தார். அத்தோடு நின்று விடாமல் குஷ்பு முன்பு இளமையாக இருந்தார், கூட்டம் கூடியது, இப்பொழுது கிழவியாகிவிட்டார். எருமை மாட்டை குளிப்பாட்டினால் கூட மக்கள் கூட்டம் கூடி வேடிக்கை பார்ப்பார்கள். அதே போலத்தான் பிரச்சாரத்திற்கு வரும் நடிகர் நடிகைகளை பார்க்க மக்கள் கூடுகிறார்கள் என கடுமையாக விமர்சித்தது அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.